கடந்த எட்டாம் தேதி சைக்கோ கில்லரால் சஞ்சய் ராயால் கொல்லப்பட்ட பெண் டாக்டர், முப்பத்தொரு வயதான அந்த பெண் டாக்டர் மறைவுக்கு பின்னாடி விசாரணை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. சிபிஐ விசாரணை எந்த அளவுக்கு நடந்தாலும் அந்த பெண்ணின் தந்தை தாயை பற்றி நமக்கு நினைத்து பார்க்கவே மனசு கலங்குது. அந்த அளவுக்கு அவருக்கு நம்ம இந்த விசாரணை எந்த அளவுக்கு கொண்டு சென்றாலும் இதற்கான முடிவு எப்படித்தான் எந்த கடந்த எந்த கடலை தாண்டி சென்றாலும் அவருக்கு அம்மை அப்பாவுக்கு நம் அவருடைய மகளை திருப்பிக் கொடுக்காத சூழ்நிலை தான் தள்ளப்படுகிறோம். அப்படித்தான் அந்த அம்மையப்பா வருத்தத்தோடு இருக்கிறார்கள். அவருடைய வாக்குமூலங்களெல்லாம் எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது என்பதை நமக்கு இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். கல்கத்தாவில் கிரைம் ஸ்டோரியானது தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எப்படித்தான் சிபிஐ விசாரணை நடந்தாலும் அந்த பெண்ணின் உயிரை நமக்கு திருப்பிக் கொடுக்க முடியாது அவர்களின் தந்தை தாய்க்கு. அந்த அளவுக்கு வருத்தம் அளிக்கிறது இந்த கிரைம் ஸ்டோரி நாவல். மீண்டும் நமக்கு நிர்பயா வழக்கை இதுபோல்தான் சந்தித்தோம். அதை டூ பாயிண்ட் ஜீரோ என்று மறுபடியும் ஒரு வழக்கை சந்திக்க நம் இந்திய நாடு தயாராக இருக்கிறது. இந்திய நாட்டில் மக்களுக்கு வருத்தக்குரிய ஒரு கேஸாக இந்த கேஸு நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் சிபிஐ அதிகாரத்துக்கு முன்னாடி. இந்த கேஸ் மூலமாக பல திருப்பங்கள் நமக்கு கிடைத்தாலும் அந்த உயிரை நமக்கு மீட்டெடுக்க முடியாத சூழ்நிலையில் நமக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டு வருகிறோம். அப்பேற்பட்ட கேஸில் இருந்து அந்த தந்தை தாயின் வாக்குமூலங்கள் எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது, அதை ஆரம்பத்தில் தற்கொலை என்று கேஸுகளை மறைக்க பார்த்திருக்கிறார்கள். சந்தீப் அவர் வந்து எதுக்காக இந்த கேஸை மறைக்க நுழைந்தார், இதற்காக இந்த கேஸை மறைக்க நினைத்தார், இதற்காக அவருக்கு மனசாட்சியே இல்லாதது போல் இந்த கேஸை மூடி மறைக்கலாம் என்று நினைத்தாரே, நம்ம வீட்டில் பெண்கள் இருப்பதை மறந்துவிட்டு இதில் செயல்பட்டாரா என்று தெரியவில்லை. ஆனாலும் இந்த விசாரணை மூலமாக அவருக்கு மேலும் மேலும் பல திருப்பங்கள் கிடைக்க அவமானத்தை தள்ளப்படுகிறார். அப்படித்தான் வரும். ஏனென்றால் இந்த கேஸை அவர் ரொம்ப சிம்பிளாக நினைத்தார். இந்த கேஸு இந்த அளவுக்கு இந்திய மக்களுக்கு மொத்தமாக இந்த கேஸை தலையிடுவார்கள், மொத்த சினிமா பிரபலங்களும் தலையிடுவார்கள் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. அதுதான் முக்கியம். அதனால் இந்த சிபிஐ விசாரணை பல தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விசாரணையில் தொடர்ந்து பெண்ணின் டாக்டரின் தந்தையும் தாயிடம் விசாரித்த போது அவர்கள் அந்த இறக்கும் முன் அன்று இரவு, அதாவது எட்டாம் தேதி இரவு ஃபோன் பண்ணி தந்தையுடன் டேப்லெட் போடுங்கள் என்று சொல்லி பேசியிருக்கிறார். என்னை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அப்பாவை பார்த்து கொள்ளுங்கள் என்று பக்கபலமாக தைரியமான அந்த குரல் தாய்க்கு கண்ணில் கண்ணீராக அது சொல்லப்படுகிறது, நெஞ்சில் பதிந்திருக்கிறது. அந்த தாய் சொல்கிறாள், அப்படி சொன்ன என் மகள் தற்கொலை செய்வதற்கு வாய்ப்பே இருக்காது என்ற கருத்தை வெளியிட்டிருக்கிறார்.
அப்படித்தான் அன்னைக்கு. அதற்கு பிறகு விடிகாலை காலை எட்டு மணி ஏழு மணி இருக்கும் அன்னைக்கு நாங்கள் ஃபோன் போட்டோம். ஃபோன் போட்டபோது அந்த ரிங் போய்க்கொண்டே இருக்கிறது. ஆனால் யாரும் எடுக்கவில்லை. அதன் பின்னருக்கு ஒரு மணி நேரம் கழித்து எங்களுக்கு ஃபோன் வருகிறது. உங்கள் மகள் தற்கொலை செய்துவிட்டாள் என்ற ஒரு தகவலை சொல்கிறார்கள். எங்களுக்கு உள்ளம் அப்படியே சிதைந்து ஒடிந்து போனது அப்படி என்று அந்த தாய் மூலமாக சொல்லப்படுகிறது. மீண்டும் அந்த கேசரி கேஸில் மேலும் விசாரணை முறைப்படி அவர்கள் அங்கே முடங்கி கிடக்காமல் இந்த கேஸுக்கு எங்களுக்கு நீதி வேண்டும், இது தற்கொலை அல்ல, எனது மகள் தைரியமானவள், தற்கொலை செய்வதற்கு வாய்ப்பே கிடையாது, இது கொலையாக கூட இருக்கலாம். அதற்கு பிறகு அந்த பெண்ணை பார்க்க விட்ட போதுதான் அந்த கேஸு சூடு பிடித்தது. இந்திய நாட்டில் எல்லா மக்களும் அந்த கேஸுக்காக கடுமையாக உழைக்கிறார்கள். போராட்டங்கள் ஒரு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே நடக்கிறது. இந்த கேஸின் மூலமாக பல திருப்பங்களை நாங்கள் அடையாமல், நீதி கேட்காமல் இந்த கேஸிலிருந்து நாங்கள் வெளியில் வரமாட்டோம் என்பதற்கான விளக்கங்களில் இந்த கேஸு பேசப்படுகிறது. சிபிஐ விசாரணை முறைப்படி சஞ்சய் ராய் அதற்கு முன்பு என்ன செய்தார் என்ற விளக்கங்களும் இன்னைக்கு வெளியே வருகிறது. நமக்கு அடிக்கடி சொல்வோம், கல்கத்தாவில் ஒரு ஏரியா இருக்கிறது, அதாவது ரெட் லைட் ஏரியா. இந்த ஏரியா இருந்தால் தவறுகள் குறைந்துவிடும் என்று நினைக்கிறார்கள். ஆசைப்படுபவர்கள் ரெட் லைட் ஏரியாவுக்கு சென்று விடலாம் என்ற ஆழமான சிந்தனையுடன் அந்த அரசு இந்த ரெட் லைட் ஏரியாவை நடத்தி வருவது எவ்வளோ பெரிய கீழ்த்தரத்தை உருவாக்கி இருக்கிறது என்பதை நமக்கு சிந்திக்க வேண்டாமா? அப்படித்தான் இன்னைக்கு சிந்திக்க வைக்கிறது. அந்த ரெட் லைட் ஏரியாவுக்கு சென்ற அவர்கள் குடித்துவிட்டு கும்பாலம் ஆடிவிட்டு மறுபடி முனையில் ஹாஸ்பிட்டலில் அவர்கள் வந்து இந்த சைக்கோ கில்லர் என்ன செய்தான் என்பதற்கு நம்ம எல்லோருக்குமே தெரிந்த விஷயம். அப்படி இருக்கிறது. ரெட் லைட் ஏரியாவை நீங்கள் வைத்திருப்பதனால்தான் இதெல்லாம் நடக்கிறது என்று நான் சொல்ல வரல. ரெட் லைட் ஏரியா நம் நாட்டுக்கு தேவை என்று நீங்கள் வைத்தீர்களே, அதை சொல்ல வருகிறேன். இப்பேற்பட்ட சூழலில்தான் மனிதர்கள் எல்லா ஆண்களும் நன்மையாக இருக்க மாட்டார்கள், எல்லா ஆண்களும் நல்லதை செய்துவிட மாட்டார்கள், எல்லா ஆண்களும் உண்மையாக இருக்க போறதும் இல்லை என்பதை இந்த நாடு திரும்ப திரும்ப நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. திரும்ப திரும்ப நமக்கு ஒவ்வொரு கேசுகளும் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்பப்ப சில பகிரங்கமான விஷயங்கள் நடக்கிறதை நமக்கு விட்டு கொண்டே போகிறோம் என்பதற்கானதுதான் எடுத்துக்காட்டாக இந்த கேஸை சூடுபிடித்திருக்கிறது. நிர்பயா வழக்கு சந்தித்தது போல இந்த கேஸும் மீண்டும் ஒரு டூ பாயிண்ட் ஜீரோவாக சந்தித்த காத்திருக்கிறது. இந்த கேஸை மக்கள் சும்மா விட போறதும் இல்லை. இந்த கேஸுக்காக மக்கள் நடுரோட்டில் நின்று போராட்டம் தொடர்வதற்காகத்தான் காத்திருக்கிறார்கள். இதை சும்மா விட்டால் நாளைக்கு இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் நடக்கும். இந்த போராட்டத்துக்கு பிறகு மீண்டும் சம்பவம் நடக்காது என்ற என்பதற்கான விளக்கமும் நம்மளால் சொல்ல முடியாது. அப்படித்தான் நம்ம நாடு போய்கொண்டிருக்கிறது. கிரைம் ஒரு மணிக்கூருக்கு இல்லை இருபத்தி நாலு மணிக்கூருக்கு கொலைகள் நடக்கிறது, முப்பத்தெத்தனை கிரைம் ஸ்டோரிகள் நடக்கிறது. இப்படி பல வண்ணமாக நம் நாட்டில் பல விஷயங்கள் இங்கே கொலையும் கற்பழிப்புகளும் பலாத்காரமும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும் நம் இந்திய நாடு என்னைக்கு மாறப்போகிறது என்பதை தான் நமக்கு புரியலை. ஆனால் இந்த கேஸ் மூலமாக மக்கள் ஆதங்கமாக இருக்கிறார்கள். இந்த கேஸை வெற்றி பெற வேண்டும் என்பதற்கான அந்த தந்தையின் தாயின் கருத்து மிக முக்கியமானது. அந்த தாயின் தந்தையின் அழுகை, மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அவர்கள் பிழைத்துதான் கஷ்டப்பட்டு இந்த டாக்டரை படிக்க வைத்து ஒரு டாக்டர் ஆக்கிட வேண்டும் என்ற நோக்கத்தில் அங்கே பயிற்சியில் ஈடுபட்ட ஒரு முப்பத்தோரு வயது மாணவியை நமக்கு கொன்றுவிட்டோம். அப்படிப்பட்ட உறுத்தலை அந்த தள்ளையின் தகப்பனின் வாயில் நமக்கு கேட்கும் போது அதை கண்டிப்பாக நம் கண்களை கலக்கப்படுகிறோம். இந்த நாட்டுக்குள் நடக்கும் அநீதியும் அக்கிரமுக்கும் நமக்கு என்னைக்கு தான் விளக்கம் கிடைக்கப் போகிறது என்பதற்கான ஆதங்கம் நமக்கு புரியலை. இப்படித்தான் நம்ம நாடு போய்கொண்டிருக்கிறது. பேசும்போதே மனசு வலிக்கிறது. அங்கே கூட்டம் கூடி வெயிலில் உச்ச வெயிலில் போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. தொடர்ச்சியாக பெண்களுக்கு இந்த நாடு பாதுகாப்பு இல்லை என்பதை நமக்கு முன்னோக்கியே பல வீடியோகளில் சொல்லியிருக்கிறோம். மீண்டும் அது தொடர்ச்சியாக போய்கொண்டிருக்கும் போது எங்களுடைய வார்த்தைகள் வந்து பொய்யாகவே இருக்காது என்பதை நீங்கள் நம்புங்கள். இதை போன்ற விஷயங்கள் நமக்கு நிறைய பேசுவோம். அந்த கல்கத்தாவின் மாணவியின் மரணத்துக்கு நமக்கு மீண்டும் மீண்டும் அஞ்சலி செலுத்திக் கொண்டே இருப்போம். அவருடைய மரணம் நம் கண்ணை விட்டு அவ்வளோ சீக்கிரம் நீங்கிவிட முடியாது. இந்த மரணத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதற்கு பாதிப்பான அத்தனை பேர்களையும் பிடித்து விசாரிக்க வேண்டும். நம் அரசு நம் அரசுகள் இதில் செயல்பட வேண்டும். இங்கே பெண்மணி அரசாக இருக்கிறது என்று நீங்கள் கோட்டை விட்டு நாட்டை விட்டு நடனமாடுகிறீர்களா என்று கேட்க தோன்றுகிறது எங்களுக்கு. காட்டில் உள்ள மிருகங்களை நாட்டில் விடும் வரை நமக்கு இங்கே நிம்மதியும் நிம்மதியும் மனதளவில் சில விஷயங்களும் நமக்கு கெட்டுப்போய் இருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் உணர்ந்து பாருங்கள். இங்கே பல சம்பவங்கள் நம் கண்முன்னே நிறுத்தப்படுகிறது. தந்தையும் தாயின் வார்த்தைகளில் உச்சத்தில் நமக்கு பார்க்கும்போது எப்பேற்பட்ட நம்பிக்கையோடு இருந்திருக்கிறார்கள். அவர்களின் வாழ்க்கை அடுத்த மாதம் கல்யாணமும் என்று நிச்சயிக்கப்பட்ட இந்த பெண்ணின் உயிரை தேய்க்கும் போது நம் எத்தனை சிபிஐ விசாரணையில் நடந்து விட்டாலும் அந்த மரணத்தின் விழிகளில் அவர்களால் தேய்த்து கொள்ள நமக்கு முடியாது. அவர்களுக்கு நமக்கு பதில் சொல்லவும் முடியாது. அந்த அளவுக்கு இந்திய நாடு ஒவ்வொரு விஷயங்களை சந்தித்து கொண்டு வருகிறது. இதை ஆழமாக சிந்தித்து கருத்தில் கொண்டு அதிகாரங்களும் அதிகாரிகளும் தலைவர்களும் தலைமைகளும் இதில் பங்கு பெற்று மீண்டும் இது போன்ற தவறுகளை நடக்க விடாமல் நீங்கள் தற்காத்து கொள்ளுங்கள். அதுதான் நம் இந்திய நாட்டுக்கு ஜெய்ஹிந்தாக இருக்கும் என்பதை நான் நம்புகிறேன். நம் நாடு ஜெய்ஹிந்தாக இருக்க வேண்டும். இந்த நாடு வளர வேண்டும். மக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். பெண்களுக்கு முக்கியமானது பாதுகாப்பு. இதை நம் நாடு நிச்சயம் கொடுக்க வேண்டும். அனைவருக்கும் இந்த உறுதுணையான வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுங்கள், சப்போர்ட் கொடுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆறுதல் கொடுத்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற தகவலை உங்களுக்கு சொல்ல நான் காத்திருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.